எம்பிரான் நந்தனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஏன் நந்தனாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநாளை போவார். அவர் தான் இங்க ஒரு குளம் வெட்டி இருக்கிறார். இங்க இருக்கிற குளம் அவர் வெட்டிய குளம். சுவாமி பேரு திருப்புன்கூர். இந்த தலத்தோட பேரு திருப்புன்கூர் திருத்தலம். மூலவர் சிவலோகமுடைய நாயனார், சிவலோகநாதர் என்று அழைக்கப்படும். தாயார் சொக்கநாயகி, சௌந்தரநாயகி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. தல விருட்சம் புங்கமரம். இங்க தல விருட்சம் புங்கமரம். ரைட். புங்கமரம். தீர்த்தம் கணபதி தீர்த்தம். அந்த குளம் நந்தனார் வெட்டியது. திருநாளை போவார். ஏன் அவருக்கு அந்த பேர் வந்துச்சுன்னா, நாளை தில்லைக்கு நாளைக்கு போலாம், தில்லைக்கு நாளைக்கு போலானே இருந்தார் அவரை. அப்ப அந்த சிறுபான்மையினர் என்று சொல்லப்படக்கூடிய, அதனால அவர் ஒடுக்கப்பட்டு நீங்க தான் இருக்கணும்னாரு. நம்ம சாமிக்கு எல்லாமே ஒண்ணுதான். நீ நல்லவன் கெட்டவன் திருடன் எல்லாம் ஒரே பார்வை தான். ஏன்னா அவரவர் வினைக்கு ஏற்றார் போல் தான் அவரவரை இயக்குவார். இப்போ ஒரே தாயோட வயித்துல பிறந்திருக்கும். ஒரு பையன் போலீஸ்ல பெரிய வேலையில இருக்கும், ஒரு பையன் அந்த தெருவுல சும்மாவே சுத்திட்டு இருக்கும். ஒரு தாய்க்கு பிறந்தது தானே, ஏன் ரெண்டும் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா, அது அது செய்த பாவ புண்ணியம். போன பிறவியில் அது செய்த பாவ புண்ணியம். ஒருத்தர் அரசு வேலையிலையும் ஒரு அரசால் தண்டிக்கக்கூடிய இடத்துலையும் ஒருத்தங்க இருப்பாங்க. அதற்கு காரணம் அவர் முன்பு செய்த வினை. அப்ப அது மாதிரி இவரு அங்க போய் சேற்றில் முளைத்த செந்தாமரையாக இருக்கின்றார் நம்ம நந்தனார். அப்படிப்பட்டவர் தரிசனம் பண்ண தலம். தீர்த்த ஆகமம் சிவாகம அடிப்படையில் இந்த கோயில பூசை பண்ணுது. சோழ நாட்டிலே ஆதனூர் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. சற்றே விலகி இருக்கும். இந்த நந்தி பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலகி இருக்கும். ஏன்னா வெளியில இருந்து பார்த்தாலே சாமி தெரிவார். நந்தனாரே அங்க நின்னு பார்த்தாரு, சாமி காட்சி கொடுத்தார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அந்த நந்திக்கு கண்ணு பாத்தீங்களா அந்த மிரண்டு போன மாதிரி இருக்கும். மாட்டை மிரட்டினீங்களா என்ன ஆகுங்க, மிரண்டுரும் இல்லையா? பெருமான் சொன்னாரு, நந்தி சற்று விலகி நில் அப்படின்னாரு. என்னடா சுவாமி நம்மளே விலகி நிக்க சொல்றாரே அப்படின்னு யாரும் அப்படி திருமணிச்சா திருமணம் மாத்திரதான் அந்த கோபத்துல கண் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. சினம் நீங்கிய கலிக்காமருடன் சுந்தரர் வழிபட்ட தலம் திருவூர். திருக்கலிக்காமர் பல திருப்பணிகள் செய்தார். இவருக்கு 2 முனை 12 வேலி நிலம் கொண்டு மழை பெய்வித்து வெள்ளம் தவிர்த்து உலகை உய்வித்தார். இங்க 2 முறை பெரும் வெள்ளங்கள், அதாவது 12 வேலி நிலத்துல நெல் விளைய வச்சு பெரும் அந்த வெள்ளங்களை எல்லாம் தவிர்த்து, ஏன்னா மழை அதிகமா போனாலும் என்ன ஆகுங்க, அந்த நெல் விளையாம போயிடும். இப்ப நம்ம சொல்லுவாங்கல்ல, டெல்டா விவசாயிகள் அதிகமான மழை வந்ததால் போராட்டம் செய்யறாங்க, மழை தண்ணி வரல போராட்டம் செய்யறாங்க. ஏன்? அது எதுவுமே அப்படித்தான். அளவுக்கு மேல போனாலும் சிரமம், அளவுக்கு கீழே வந்தாலும் சிரமம். அது நம்ம பொருளாதாரமும் அப்படித்தான். அளவுக்கு மேல போயிட்டா மனுஷனை முடிச்சிடும், அளவுக்கு கீழே போயிட்டாலும் அவனை ரொம்ப தவறான இதுக்கு கொண்டு போய் விட்டுடும். அது மாதிரி தான் இதுவும். திருமேனி கவசம் சாத்தப்பட்டிருக்கும். என்னப்பா சரி, ரைட். அப்ப சொல்லி உள்ளார தலைவரலாறு சாமியும் சொல்றாரா இருந்தாலும் நாம சொல்றோம். இங்க எப்பொழுதும் புனுகு சாத்தும் நாளில் கவசமின்றி சாமியை தரிசனம் பண்ண புனுகு சாத்துவாங்க சாமி எப்பொழுதுமே. மணலால் ஆன லிங்கமாக இருக்கும், அதனால அப்படி செய்யறாங்க. அந்த 12 வேலிங்கிறத சம்பந்தர் பாருங்க, அந்த தேவாரத்தை வையகமும் முற்று மாமலை மறந்து வயலில் நீர் இல்லை மாநிலம் தருவோம் உய்ய கொள்க மற்ற எங்களை என்ன ஒளிக்கொள் வெண் முகிலாய் பறந்து எங்கும் வெய்து மாமலை பெருவெள்ளம் தவிர்த்து பேர்த்தும் 12 வேலி கொண்டு அருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூர் உலானே என்பது சம்பந்தருடைய வாக்கு. அவர் பெருமானுடைய திருவடியை பிடித்துக் கொண்டே நான் உள்ளார் அர்ச்சகர் நமக்கு தல வரலாறு சொல்றதுக்கு தயாராக இருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்குது. அதை கேட்டுக்கொண்டு சாமி.